தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா. தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா. தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா தம்பி, பழைய பொய்யடா. தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா தம்பி, பழைய பொய்யடா. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தை எல்லாம் எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதன்னு, வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதன்னு விளையாட சொல்லும் போது சொல்லி வைப்பாங்க, விளையாட செல்லும் போது சொல்லி வைப்பாங்க. உன் விருப்பத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க, உன் விருப்பத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வீணையற்ற வீணர்களின், வீணையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை விளையாட்டாய் கூட நீ நம்பி விடாதே. நீ வீட்டுக்குள்ளே பூட்டி கிடந்து வெம்பி விடாதே தம்பி, வெம்பி விடாதே. நீ வீட்டுக்குள்ளே பூட்டி கிடந்து வெம்பி விடாதே தம்பி, வெம்பி விடாதே. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தை எல்லாம் எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. வணக்கம். கொஞ்சம் இருமல், ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் இருமலாக இருந்தது. இருந்தால் கூட அந்த பாட்டில் வெளியிற வரிகள் பாரு. அதாவது நீ வந்து ஒரு தரமாக உயரணும், அதுதான் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி.
ஏய் வாய மூடு.
உன்னை ஆசையோடு ஈன்றவர்களுக்கு அதுதான் நீ தரும் மகிழ்ச்சி. நீ வந்து ஆளும் வளரணும், அறிவும் வளரணும். அது அந்த மாதிரி வளர்ந்தாதான் அம்மாவுக்கு மகிழ்ச்சி. யாரு உங்களை பெற்ற அம்மா வந்து நீ வந்து எந்த அளவுக்கு உயரணும், நான் கஷ்டப்படுறேன், நீங்களும் கிராமத்தில் இருக்கிறீங்க, நான் கஷ்டப்படுறேன், என் பிள்ளைங்க வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு அம்மா அப்பாவும் நினைக்கிறாங்க. அதனால நீ ஆளு மட்டும் வளரக்கூடாது, அறிவும் வளரணும். இந்த காலம் வந்து ஒவ்வொரு நாளும் உனக்கு பாடம் சொல்லிக்கிட்டே இருக்கு. அது பிறகு உன் நரம்பு தான், நரம்போடு பின்னி வளரணும். தன்மான உணர்ச்சி, எல்லாத்துக்குமே தன்மான உணர்ச்சி இருக்கணும். நீ வந்து மனுஷனா பிறக்கிறது கடவுளினுடைய அந்த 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 வாழ்த்துக்கள். நீ மனிதனாக பிறக்கணும். தனி உடைமை கடமைகள் சீர தொண்டு செய்யணும். தனி உடைமை கொடுமைகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதுக்கு நீ எல்லாம் தொண்டு செய்யணும். எல்லாமே தானா மாறும்னு நினைக்காத நண்பா. நீ தானே எல்லாம் மாறி போகும்னு நினைக்காத. எல்லாத்தையும் நீ மாற்றணும். அதனால் வேப்ப மர உச்சியில நம்ம போகும்போது சொல்லுவாங்களே வீட்டில், அந்த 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 அதில் வந்து பேய் ஆடுது, இதில் பேய் ஆடுது, இதில் அங்கே போகாத இங்கே போகுதுன்னு உன் வீரத்தை கொழுந்துலேயே கிள்ளி வைப்பாங்க இல்லையா? உன்னை அப்பா அம்மா சுற்றி இருக்கவங்கெல்லாம் அங்கே போய் விளையாடாத, அங்கே பேய் இருக்கு சொன்னாங்களா இல்லையா? அப்படிதானே சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்பாத. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை விளையாட்டாய் கூட நம்பி விடாது. நீ வீட்டுக்குள்ளே பூட்டி கிடந்து வெம்பி விடாது. வீட்டுக்குள்ளே என்னால் முடியாது முடியாதுன்னு சொல்லி வெம்பி விடாதே என்பதுதான் இந்த பாட்டினுடைய மிகப்பெரிய முத்தாய்ப்பான ஒரு அர்த்தங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்பான இந்த வயதிலும் ஐயாவினுடைய குரல் எந்தவித தடுமாற்றமோ வார்த்தை தடுமாற்றமோ வரிகள் தடுமாற்றமோ இல்லாமல் சரியான நேரத்தில் சரியான செய்தியை மாணவர்களுக்கு தெரிவித்த ஐயா அவர்களுக்கு பள்ளியின் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக டாக்டர் கவிதா அவர்களுடைய உரையை வழங்குமாறு அன்பு.
முத்தமிழுக்கும் செந்தமிழுக்கும் முதல் வணக்கம். என்னை ஆசிரியராக உருவாக்கிய எனது அனைத்து குருமார்களுக்கும் எனது வணக்கத்தையும் பணிவான அன்பினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தனது கடல்வாழ் உயிரினத்திற்காக 40 ஆண்டுகள் தன் வாழ்க்கையினை அர்ப்பணித்து இன்று ஒன்றாக வந்திருக்கும் சூரியனையும் சந்திரனையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ரெண்டு பேருமே சூரியன் சந்திரன் மாதிரி இரண்டு துருவங்கள். அவர் முன்னாள் முதல்வர், இந்நாள் முதல்வர். இரண்டு பேரும் ஒன்றா வர்றது எந்த ஒரு ஃபங்க்ஷன்லயும் நடக்காத ஒரு நிகழ்வு. சூரியனும் சந்திரனும் ஒன்றா வருமா? வராது. ஆனா இன்னைக்கு வந்திருக்காங்க. ஆசிரியர் தினத்துக்கு நம்ம சிறப்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்தற்காக வந்திருக்கிறார்கள். உலகத்திலே வந்து மிகவும் உயரிய கடல்வாழ் உயராய்வு மையம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேர்ல்டு லெவல்ல ஃபேமஸா இருக்கக்கூடிய கடல்வாழ் அறிவியல் புலத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய அந்த பேராசிரியர்களின் வாழ்த்துக்களை இன்று பெற்றதற்கு இறைவனுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு சின்ன மாணவர்களுக்கு நமது ஆசிரியர், என்னோட ஆசிரிய சகோதர சகோதரிகளுக்கு ஆசிரியர் என்பதில் பெருமை கொண்டு உங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். வாழ்க வளமுடன். மாணவர்களுக்கு உங்களோட பிரேயர் வந்து ரொம்ப அருமையா இருந்தது, எக்ஸலன்ஸ், சூப்பர். அதனால உங்க மாணவர்களுக்கு இந்த பிரேயரோட ஒரு சின்ன அப்துல் கலாமோட செல்ஃப் டாக் சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு சின்ன விருப்பம். சொல்லலாமா? சொல்லலாமா? ஓகே. உங்களை இடது கையை எப்படி வச்சுக்கோங்க.
கட்டை விரல மடிங்க. கட்டை விரலை இப்படி மடிக்கணும், உள்ளங்கையில மடிக்கணும். நான்கு விரலை இப்படி மடிங்க. இதுக்கு பேரு ஆதி முத்திரை. இதுக்கு பேர் என்னது? ஆதி முத்திரை. இந்த ஆதி முத்திரை லெஃப்ட் ஹேண்ட்ல வைக்கும் போது நம்மளோட ரைட் பிரைன் ஒர்க் ஆகும். சரியா? வலது மூளை ஒர்க் ஆகும். டெய்லி இதை நம்ம சொல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வரும். இதை டெய்லி ப்ரேயர்ல சொல்லுங்க. எப்ப நீங்க படிக்க போறீங்களோ அப்போ உங்க கான்ஃபிடென்ட் லெவல் பார்த்துக்கு சொல்லலாம். சொல்லலாமா? சொல்லலாமா? I am the best. I can do it. I am a winner. God is always with me. God is always with me. Today is my day. Okay, சூப்பரா இருந்ததா? ஓகே, எப்பவுமே நீங்க பிரேயர்ல சொல்லுங்க, ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ட் டெவலப் ஆகும். மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எங்களை போன்ற ஆசிரியராக உருவாக காத்திருக்கும் வளரும் தலைமுறைகளுக்கும் ஆசிரியராக வாழ என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி.
ஆசிரியர் தின நன்னாளில் மாணவர்கள் சிறப்பான முறையிலே தன்னுடைய மனப்பயிற்சியை பெறுவதற்காகவும் தன்னுடைய மூளைத்திறனை அதிகரிப்பதற்காகவும் ஆதிமுத்திரையின் மூலம் மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு செயல்பாட்டினை வழங்கிய அம்மையார் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக மனமார்ந்த.